வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
எங்கள் அம்மா
டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் வாங்கினா?
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுமா.
எழுபத்தி ரெண்டு இல்லை,
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு தான். என் மார்க்கு மார்க் ஷீட் பேப்பர் எனக்கு தெரியாதா?
அறநூறுலையா?
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
இதுலேயே எடுத்துன்னு வந்துருக்குறாங்க.
எவ்வளோ?
முந்நூற்றி முப்பத்தி நாலு நம்பர்.
முந்நூற்றி முப்பத்தி நாலுல இல்லை, அதுலேயே பாரு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு.
முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு
முந்நூற்றி மேலே
மேலெல்லாம் இல்லை, ஒன்று கீழே தான் போடுவாங்க. இங்கே
காட்டு.
போய் வாங்கு, புத்திசாலி.
ம் எல்லா அறிவும் இருக்குது, எல்லா அறிவும் எல்லாம் இருக்குது.
கொடு, அம்மாட்ட கொண்டு போய் கொடு.
ஆனால் அந்த ஒரு செகண்டில் எதனா ஒன்று பண்ணிடுதுமா.
உனக்கு கோவம் வருதா?
ஆ
ஆ, கோவம் வருதா? நீ அம்மாவை திட்டுவியா? அம்மாட்ட சத்தம் போடுவியா? எதுக்கு?
அவங்க நம்ம அங்கே பண்ணுறது நம்மளுக்கு பிடிக்காதுமா.
என்ன பண்ணுவாங்க?
ச கம்முன்னு இருக்க சொல்லவே எதுனா திட்டுவாங்கோ, எதுனா இது பண்ணுவாங்க. அதனால எனக்கு கோவம் பொசுக்கு பொசுக்குன்னு வரும்.
ம்,
கை நோக்க போவேன், ஆனால் அந்த அந்த கோவம் நார்மலாக ஆகிடும். அப்புறம்
அடிக்கிறது கை இப்படி பண்ணும். என்ன அடிக்கிறது? நம்ம வளர்த்து
ரொம்ப கோவம் வருது லட்சுமி அம்மா எனக்கு.
அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
இந்த மெயினாம்மா இந்த வீடு வீடாக போகக்கூடாதும்மா.
பரவாயில்லம்மா, சரியாயிடும். சரியா?
எனக்கு இந்த வீடு வீடாக போயிட்டு நேரம் கட்ட நேரத்தில் வரக்கூடாது.
என்ன வீடு வீடாக போகிற சொல்கிறாங்க?
இல்லை லட்சுமி அம்மா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தால் வீட்டுக்கு போதாம்மா செய்வாங்க. ஆனால் இவங்க எங்கேயுமே போகக்கூடாது. இப்போ வெளியில் போனால் தானே லட்சுமி அம்மா எதுனா தெரியும். உள்ளே இருந்தால் எப்படி லட்சுமி அம்மா தெரியும்? எல்லா உலக உலக உலகமே எப்படி தெரியுமா?
இந்த டிவி இல்லை,
ஒரு
அதுக்குன்னு நைட்டு பன்னெண்டு மணி வரை ஒரு மணி வரையெல்லாம் வெளியே போயிருக்கலாம்.
இல்லைம்மா, பேசிட்டு ஃப்ரெண்டு வீட்டில் உக்காந்துட்டு இருப்பேம்மா.
அது அந்த கட்டுப்பாடு இல்லைன்னா ரொம்ப டேஞ்சரஸில்.
நான்
நாங்கள் எல்லாமே பன்னெண்டு மணி வரை இன்னொரு வீட்டில் போய் உட்காந்து பேச மாட்டோம் எங்கள் வயசில். நீ எப்படி போய் பண்ணலாம்?
நல்ல மாதிரி முறையோட தம்மா எனக்கு கொடுத்தாங்க. ஒன்றும் அவங்க மேலே குற்றம்லாம் இல்லை. எனக்கு வேணும்ன்ட்டு தான் நான் கேட்டேன். எனக்கு யாருமே இல்லை. அதனால் எனக்கு ஒரு ஏதோ பொட்டை பொண்ணு தான் வேணும்னு. எனக்கு பொட்டை பொண்ணு ரொம்ப பிடிக்கும் பையனுடைய. அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணி கஷ்டப்பட்டு நான் வந்து உன்னை நல்ல மாதிரி படிக்க வச்சு உன்னை யார்கிட்டையுமே நான் அனுப்பலை. வாரமானா அது புது ட்ரெஸ்ஸு தான் போட்டுட்டுன்னு போவேன் சர்ச்சுங்களுக்கெல்லாம். குழந்தையிலேருந்தே எல்லாம் என்னை பார்த்தோமா, இதுக்கு வந்து இது போகிறோமா, டெய்லி வாரம் வாரம் புது ட்ரெஸ்ஸு தான். நம்ம தைக்கிறதுனால கவுனுங்க தைச்சி தைச்சி போட்டுட்டு போகிறது. அவ்வளோ இதாக பண்ணோமா. எல்லாமே நான் தைப்பேன், எல்லாமே நான் எனக்கு தைக்க தெரியும். இந்த பொண்ணால் நான் ரொம்ப நொந்துட்டேன். எப்படி போட்டதை பார்த்தீங்களா, அவ்வளோ குண்டாக இருந்தேன். இது வராதுக்கு முன்னே
அம்மாவுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுப்ப வீட்டில்?
எதுவும் ஹெல்ப் பண்ணாது.
எதுவுமே ப எதுவுமே பண்ண மாட்டேன் லட்சுமி அம்மா. எனக்கு க எதுனா எடுத்தாலும் இந்த கைக்கு தர் தர்னு ஆடும் லட்சுமி அம்மா.
ஏம்மா?
எனக்கு தெரில லட்சுமி அம்மா, எதுனா பெண்ணு பிடிச்சாலே தர் தர்னு ஆடும் லட்சுமி அம்மா. அது என்னன்னே தெரில. டாக்டர் செக் பண்ணால் அவங்களும் எதுவுமே சொல்ல மாட்றாங்க. தர் தர்னு ஆடும் ஒரு நிமிஷத்தில்.
ஒரு கா ஒரு போன ரெண்டு.
ஒரு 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 பொருளை கீழே போட்டு போட்டு இருப்பேன், அந்த பொருளை எடுத்தாலே தர் தர்னு ஆடும் கையெல்லாம்.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.